Hello friends, இன்றைக்கி வந்து சிக்கன் பகோடா எப்படி செய்யலான்றதை நான் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு நாங்கள் பயன்படுத்தலை. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு ஆல்னு கொடுங்க. ஓகே, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து என்ன எடுத்துக்கிறேன்னா சிக்கன் எடுத்துக்க போகிறேன். சிக்கன் வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இன்றைக்கி நான் எடுத்துக்கிறேன். கால் கிலோ சிக்கன் எடுத்துக்கிறேன். ஸோ வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஹோம்மேட் தயிர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் இந்த டம்ளரில் நான் காற்று டம்ளரில் ஒரு அரை டம்ளர் தயிர் எடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ சால்ட் உப்பு நான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். ஓகேங்களா? சால்ட் உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து இந்த அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். தயிர், உப்பு, மஞ்சள் சேர்த்துருக்கேன் இது வரைக்கும். ஓகேங்களா? சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து மீன் வறுவல் எப்படி செய்யணுன்றத வந்து நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஐகோட் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் Sixty five powder வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து Sixty five powder வந்து வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த பவுட்ரு தான் நான் இன்றைக்கி வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ Fry ஐட்டத்துக்கெலாம் இந்த பவுட்ரு சேர்த்தா சூப்பராக இருக்கும். Not only for sixty five, fish ஃப்ரைக்கு கூட நான் இந்த பவுட்ரு தான் சேர்ப்பேன். ஸோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து உப்பு எங்களுக்கு கம்மியாக இருந்ததால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உப்பு சேர்த்து இப்போ வந்து கறி சேர்த்துக்க போகிறோம். ஸோ கறி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா கோட்டிங் கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டணும்னு நம்ம ஃப்ரையிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கறி வந்து எனக்கு வந்து நான் வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வந்து அடியில் இருக்கிறதுலாம் ஃப்ரண்ட் பக்கம் கொண்டு வந்துட்டு இப்போ வந்து நான் வந்து கடாய் வச்சுக்கிறேன். கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். எண்ணெய் வந்து இன்றைக்கி நான் வந்து கடலெண்ணெய் பயன்படுத்தியிருக்கேன். கடலெண்ணெய் யூஸ் பண்ணி Fry பண்ண போகிறேன். நான் வந்து இரும்பு கடாயில் தான் இன்றைக்கி உங்களுக்காக வறுத்து காட்ட போகிறேன். ஸோ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் நல்லா இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருக்க கறியெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வந்து நான் அதில் சேர்த்துருக்கேன். ஸோ வந்து நல்லாவே Fry ஆகுது. சிம்மில் வச்சு Fry பண்ணுங்க. ஸோ ஃப்ரிம்மில் வச்சு மிதமான தீயில வச்சு நம்ம வந்து Fry பண்ணோன்னா நல்லாவே சிக்கன் குக் ஆகி நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நான் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து வந்து அந்த சிக்கனை வந்து வேறு பக்கம் வந்து டேர்ன் பண்ணி விடுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே சைடு நல்லா வெந்திருக்கு. நெக்ஸ்ட்டு சைடு வந்து நான் குக் பண்ண போகிறேன்.
நமக்கு வந்து பகோடா வந்து நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. எடுக்கிற டைமிங்கும் வந்துடுச்சு. ஸோ வந்து பகோடா Fry வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எனக்கு வந்து சிக்கன் வந்து நல்லாவே குக் ஆகிடுச்சு. நான் வந்து மிதமான தீயில வச்சு இன்றைக்கி வந்து Fry பண்ணேன். ஸோ வந்து சூப்பராக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய சிக்கன் சிக்ஸ்டி பகோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு அதை வந்து நான் இன்றைக்கி பிளேட்டிங் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி.